வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்முடைய Mannil Ulavum Marmangal நிகழ்ச்சியில என்ன பார்க்க போறோம்னா,
தீராத நோய்களையும் தீர்க்கும் எறும்பூர் சித்தர். 27 நட்சத்திரங்களுக்கான மரங்களுடன் மூலிகை வனமாக காட்சியளிக்கும் ஆசிரமம்.
நவபாஷான சிலையோட தீர்த்தத்தை குடிச்சா நமக்கு எல்லா விதமான நோயும் குணமாயிடுன்னு நம்ம நிறைய பார்த்துருக்குறோம். அந்த மாதிரி வந்தவாசியில் இருக்கிற எறும்பூர் கிராமத்துல ஒரு ஆசிரமம் இருக்கு. இங்க 3 விதமான தீர்த்தங்கள் கொடுக்குறாங்க. இந்த தீர்த்தங்கள் குடிக்கிறதுனால எல்லா விதமான நோயும் குணமாயிடுதான். இந்த தீர்த்தம் எங்கிருந்து கிடைக்குது, இந்த தீர்த்தங்கள் குடிக்கிறதுனால என்னென்ன நோய்கள் குணமாகுது, அது மட்டும் இல்லாம இதே ஆசிரமத்துல ஒரு அதிசய திருவோடும் ஒரு அதிசய குச்சியும் இருக்காம். இவைகள் செய்கின்ற அதிசயங்களையும் இதனுடைய மர்மங்களையும் பார்க்கலாம்.
திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் எறும்பூர் கிராமத்தில் உள்ள ஆசிரமத்தில தான் இது போன்ற அதிசயங்கள் நடப்பதா கேள்விப்பட்டு அந்த இடத்தின் நிர்வாகியான கர்ணன்கிறவரை தொடர்பு கொண்டு பேசினோம். அவரும் விருப்பம் தெரிவிச்சதால எங்கள் குழு எறும்பூர் ஆசிரமத்தை நோக்கி பயணப்பட்டது. இந்த ஆசிரமத்துக்கு பக்கத்திலேயே ஒரு சிறிய குளமும் இருந்துச்சு. அந்த குளத்தில் இருக்கும் நீர் மூலிகைகள் மூலமா கருப்பான நிறத்துக்கு மாறி இருந்தது. ஆனாலும் அந்த நீரை கோரி எடுத்தா தெள்ளத் தெளிவா சுத்தமான நீரா இருந்துச்சு. இந்த குளத்து அதிசய நீர் ஒரு சிலருக்கு மட்டுமே அளிக்கப்படுவதா கர்ணன் ஐயா தெரிவிச்சாரு. அந்த நேரத்துல ஆசிரமத்துக்கு வந்திருந்த பலர் கேன்களில் தண்ணீருடன் கர்ணன் ஐயாவை பாக்கறதுக்காக வரிசையில காத்திருந்தாங்க. இத பத்தி அவர்கிட்ட கேட்கும்போது இங்க 3 வகையான தீர்த்தங்கள் கொடுக்கப்படுவதாகவும் அதுல அவரவர் நோய்க்கு தகுந்தாற் போலவும் தீர்த்தம் அளிக்கப்படுறதா அவர் சொன்னாரு. முதல் எண் தீர்த்தம் சாதாரண நோய்களை குணமாக்க கொடுக்கப்படும் என்றும், நரம்பு மற்றும் எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு இரண்டாம் எண் கொண்ட தீர்த்தம் அளிக்கப்படுவதாகவும், மூன்றாம் எண் தீர்த்தம் கேன்சர் போன்ற பெரிய நோய்களுக்கு கொடுக்கப்படும் என்றும் கர்ணனையா எங்ககிட்ட விளக்கம் கொடுத்தாரு.
அப்போ வேலூர் சத்துவாச்சாரியிலிருந்து வந்த ஒரு பெரியவர் தன் பேரனை வாய்ப்பேச வைக்க முடியுங்கிற நம்பிக்கையோட கர்ணன் ஐயாவை சந்திக்க வந்திருந்ததை எங்களால பார்க்க முடிஞ்சது.
நான் சாமியை தரிசித்து தீர்த்தம் வாங்கியிருக்கிறேன். பேசுவார் நம்பிக்கையோடு நான் வந்து பேரனை மீண்டும் இந்த இடத்துக்கு எட்டாந்து மீண்டும் சாமியை தரிசிப்பேன்.
கேனில் உள்ள தீர்த்தத்துடன் மூலிகை விபூதியை கலந்து வலம்புரி சங்கினால் பக்தர்களுக்கு கொடுக்கும் கர்ணன் இந்த தீர்த்தத்தை தொடர்ந்து 3 மாதங்களுக்கு பக்தர்கள் உட்கொள்ள வேண்டும் என்று கூறினார். பௌர்ணமி மற்றும் வார இறுதி நாட்களான ஞாயிற்றுக்கிழமைகள்ல பக்தர்களுக்கு இந்த தீர்த்தம் கொடுக்கப்படுவது இங்க வழக்கமாயிருக்கு. பக்தர்களுக்கு தீர்த்தம் அளித்த பின் எங்களுடன் பேசிய கர்ணன் அங்க இருக்கிற வன்னி தோப்பை எங்க கிட்ட காட்டினாரு. இந்த வன்னி விருட்ச மரத்தின் அருகே அமர்ந்து தெய்வீகமான மந்திரங்களை ஒரு தடவை சொன்னா 1008 தடவை சொன்னதுக்கு சமம்னு சொன்னாரு. ஆசிரமத்துக்கு எதிரே சிவனை பார்த்தபடி கருங்காலி மரமும், ஆசிரமத்துக்குள்ளே ருத்ராட்ச மரமும் திருவோட்டு மரமும் இருக்கிறத காண்பிச்ச அவர், இப்படி ருத்ராட்ச மரமும் திருவோட்டு மரமும் ஒரே இடத்துல இருக்கிறது ஒரு வகை தனிச்சிறப்புன்னாரு. அதிலும் இந்த 2 மரங்களையும் அருகருகே காண்பது வேறெங்கும் காண கிடைக்காத அரிய காட்சின்னு நம்ம கிட்ட கர்ணன் ஐயா விளக்கம் கொடுத்தாரு. ருத்ராட்சம் மற்றும் திருவோடு இரண்டும் சிவனுடன் தொடர்புடையவை என்றும், எனவே சிவன் கோவிலில் இருக்கும் அட்சய பாத்திரமாக கருதப்படும் திருவோட்டு மரத்தை ஒரு அரிய பொக்கிஷமாகத்தான் பாதுகாத்து வருவதாகவும் அவர் சொன்னார். திருவோட்ல விபூதி வச்சா மணக்கும்னும், அது மட்டுமில்லாம திருவோடு இருக்கும் வீடு சுபீட்சம் பெறும்னு சொன்ன கர்ணன் ஐயா, பணம் மட்டுமில்லாம அரிசிய கூட வீட்டில் உள்ள திருவோட்டில் போட்டு வைக்கலாம்னு ஒரு புதிய தகவலை எங்க கிட்ட பகிர்ந்துகிட்டாரு.
அதோட திருவோட்டுக்காய் என்பது மருந்தா பயன்படுவதாகவும், ராத்திரி சமைச்ச உணவை திருவோட்ல வச்சு மறுநாள் உட்கொள்றவங்களுக்கு அதீத ஆற்றல் கிடைக்குங்கிற ஆச்சரியமான தகவலையும் எங்க கிட்ட அவர் வெளிப்படுத்தினாரு.
திருவோடு வீட்டில் வச்சிருந்தா ரொம்ப விசேஷம். வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அரிசி போடலாம். ஃபஸ்ட்டு அதில் வந்து பச்சரிசி போட்டு பழகணும். என்ன பழகணும்? அதுக்கப்புறம் ஒரு காசு போட்டு பழகணும். ஒருத்தர் பணம் தரோம், ஒருத்தர் எடுத்து கொடுக்கணும், இதுலேருந்து எடுத்து கொடுக்கலாம். திருவோடுன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம், தனபாக்கி எல்லாமே கொடுக்கும். என்ன கொடுக்கும்? திருவோடு ஒரு அற்புதமான தீய சக்தியே வீட்டுக்குள்ளே இருக்காது.
சில வருஷங்களுக்கு முன்பு அசரீரி குரல் மூலம் கொல்லிமலைக்கு வரச் சொல்லி தனக்கு உத்தரவு வந்ததாகவும், அந்த உத்தரவை தொடர்ந்து கொல்லிமலைக்கு போனப்ப அங்கு ஒரு சித்தர் காட்சி அளிச்சது மட்டுமில்லாம ஒரு நாக குச்சிய காண்பிச்சு இதை எடுத்துக்கொள்ளுமாறு கூறி மறைந்து விட்டதாகவும் எங்க கிட்ட சொன்னாரு.
வந்து என்னென்னா இந்த பேர் வந்து நாகதண்டம்னு சொல்லுவாங்க. இது கொல்லிமலையில் வந்து எட்டு கை காளியம்மன் கோயிலில் வந்து இந்த நாகதண்டம் கிடச்சிது. எப்படின்னா ஒரு சித்தர் என்னை பார்த்தாரு. பார்த்துட்டு இந்த நாகதண்டத்தை கையில் கொடுத்துட்டு இதை இந்த நாகதண்டத்தை எடுத்துன்னு போயிட்டு அம்பாவை பார்த்துட்டு நீ இப்போ வீட்டுக்கு நீ போங்க அப்படின்னு சொன்னார். சரி, நானும் செஞ்சேன். கீழே அவர்கிட்ட வாங்கிட்டு மேலே போனேன். மேலே போய் அம்பாள்கிட்ட எட்டு கை காளியம்மனை நமஸ்காரம் பண்ணிவிட்டு கீழே இறங்கி வந்து பார்த்தா அவர் இல்லை. அதோட எடுத்து நான் வந்தேன்.
பல வருடங்கள் பழமையான அந்த குச்சியினால ஆசீர்வாதம் செஞ்சா சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும்னு கூறிய கர்ணன் ஐயா, அக்காலகட்டங்கள்ல சித்தர்கள் நோயை குணமாக்க மணி, மந்திரம், ஔசகம் என்ற 3 முறையை பயன்படுத்துவாங்க. அதே போல மூலிகைகளாலும் தீர்த்தத்தாலும் இங்கு வரும் மக்களோட நோய்கள் குணமாகி வருவதா எங்க கிட்ட விவரிச்சாரு. இந்த சம்பவங்கள் எல்லாம் எங்களுக்குள்ள மிகுந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. இப்படி பல அரிய தகவல்களை பார்த்த மனநிறைவோட மண்ணில் உலவும் வேறு மர்மங்களை தேடி நாங்க அந்த இடத்திலிருந்து புறப்பட தயாரானோம்.